Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இனிப்பு வடை செய்யலாம் வாங்க. இனிப்பு வடை செய்ய ஒரு கிளாஸ் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். எந்த பாத்திரத்தில் உளுந்து எடுத்தீங்களோ அதே பாத்திரத்தில் கால் பங்கு அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. மூணு நாலு தடவை நல்லா கழுவி பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இனிப்பு வடைக்கு ரொம்ப ஊறணும்னு அவசியம் இல்லை. பதினஞ்சிலிருந்து இருபது நிமிஷம் ஊற வச்சாலே போதும். சரியாக பதினஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு உளுந்தெல்லாம் நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே ஃபில்டரில் வடித்து எடுத்துடுறேன். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத வடித்து எடுத்துடலாம். தண்ணியெல்லாம் வடித்த உளுந்தை மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. இது கூட ஒரு கிளாஸ்க்கு முக்கால் கிளாஸ் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். நாலு ஏலக்காய், உப்பு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. திகட்டாமல் இருக்க தான் உப்பு சேர்க்குறோம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்ததை பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக இருக்குது. இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி சேர்க்குறேன். இன்னொரு பக்கம் நமக்கு எண்ணெய் ரெடியாக இருக்குது. தண்ணியில் கையை நனைச்சிக்கிட்டு நல்லா உதறி விட்டுடுங்க. அதன் பிறகு கொஞ்சமாக மாவு எடுத்து வடைக்கு தட்டுற போல் தட்டி போட்டுடலாம். சின்ன சின்னதாக தட்டி போட்டாலே வடை நமக்கு புசு புசுன்னு பெருசாக தாங்க வரும், நல்லா உப்பி வரும். ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு திருப்பி விடலாம். முக்கியமாக கவனிக்க வேண்டியது, கேஸை லோ ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கூட வச்சா போதும். அதிகமாக அனல் வச்சிங்கன்னா வடைலாம் நமக்கு கருகி போயிடும். சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால சட்டுன்னு கருகும். ரெண்டு சைடும் வெந்ததும் வடையெல்லாம் எடுத்துடலாம். மீதம் உள்ள மாவையும் இதே மாதிரி போட்டு எடுத்துடுறேன். இந்த இனிப்பு வடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.